அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்திலிருந்து உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். முப்பத்தி மூணாம் சங்கீதம் வசனம் பதினெட்டு பத்தொன்பது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கடவுளுடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கு. அண்ட சராசரங்களையும் இந்த மலைகளையும் இந்த நீர்வீழ்ச்சிகளையும் படைத்த கடவுளுடைய கண்கள் உன்மேல் நோக்கமாக இருக்கிறதப்பா. அந்த பெரிய தேவன், மரம் செடிகளெல்லாம் படைத்த தேவனுடைய கண்கள் உன்மேல் நோக்கமாக இருக்கிறது. எதற்காக? பஞ்சத்தில் உன்னை உயிரோடே காக்க வேண்டும், மரணத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கிற பஞ்சம் பசி எல்லாவற்றிலிருந்து உன்னை காக்க வேண்டும், மரணத்தில் காக்க வேண்டும். ஆனால் ஒன்றே ஒன்று கேட்கிறார், அவருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். தம்பி, இந்த காலையில கடவுளுடைய வார்த்தை உனக்கு நான் போதிக்கிறேன். அவருக்கு ஒவ்வொரு நாளும் பயப்பட வேண்டும், அவருடைய கிருபைக்கு நீ காத்திருக்க வேண்டும். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கடவுளுடைய கிருபையே. இதுவரைக்கும் நீ நிர்மூலமாகவில்லை, பெரிய கிருபைதான் அது. தொடர்ந்து நீ ஆசீர்வாதமாக இருக்க, பஞ்சத்தில் உயிரோட உன்னை காக்க, மரணத்திற்கு ஒரு ஆத்மாவை தப்புவிப்பதற்கு அவருக்கு பயந்து கிருபைக்கு காத்திருக்க ஒப்புக் கொடுங்கள். ஒரு பெரிய அதிசயம், பெரிய அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். ஒரு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் இந்த வார்த்தையின்படி நடக்கட்டும். வானமும் பூமியும் மாறினாலும் நான் சொன்ன இந்த வசனம் மாறாது. அப்படியே அவர்களுக்கு செய்யும். ஒரு அற்புதங்களை கண்டு அதிசயங்களை கண்டு தேவனை துதிப்பதற்கு இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.